சார் ஃபர்ஸ்ட் நாங்க ஒரு தடவை நல்லா கை தட்டிக்கிறோம் சார், சந்தோஷத்தை கொண்டாட. ஏன்னா அப்படி இருக்கு பார்க்க. ரசிச்சிருக்கோம், கொண்டாடி இருக்கோம், கொண்டாடிக்கிட்டே இருப்போம். We are blessed. இந்த ஒரு இடத்துல ஒரு 600 பேர் இருக்கோம். இது எத்தனையோ லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த காம்போ இப்படி பார்க்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. Thank you so much sir for this magic. And 20 மினிட்ஸ்ல ட்ரெய்லர் பார்க்க போறோம். 20 மினிட்ஸ்ல உங்களோட வார்த்தைகள் இங்க ரொம்ப அவசியம். நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு மைண்ட்ல. ப்ளீஸ் சார், ஒரு சில வார்த்தைகள்.
20 minutes, 20 minutes wait பண்ணுங்க ப்ளீஸ். அதில் வந்து then we can talk about it. Very happy to be here. Thank you Kamal sir. Rajkamal வந்து எனக்கு வந்து ஒரு படம் கொடுத்தாங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். Thank you and thank you Trisha for all the trouble that we given you. <laughs> Thank you for being here.
Sir, எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் வெயிட் பண்றோம், ஆசைப்படுறோம்ன்றதுலாம் ஓகே சார். ஆனால் ரொம்ப வருஷமா ஃபீலே ஆனதில்லை சார். இப்பயும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு எங்களுக்கு. ஒவ்வொரு சீனும் எல்லா டைலாக்கும் மனப்பாடமா சொல்லுவோம். நீங்க இந்த படத்துல இருந்து கேட்டீங்கன்னா நாயகன்ல இருந்து. பட் இப்போ திருப்பி இந்த மேஜிக் காம்போ சேர்றப்போ உங்களுக்கு எப்படி சார் இருந்தது? என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க டிஸ்கஸ் பண்ணிருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கணும் ஆர்வமா இருக்கு சார். நீங்க கமல் சார்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லி இது மாதிரி ஒரு விஷயம் ரீக்ரியேட் பண்றோம், இந்த மேஜிக் பண்றோம், அந்த மாதிரி ஏதாவது ஷேர் பண்ணுவீங்களா சார் உங்களுக்குள்ள? ஏன்னா உங்களை சுத்தி இருந்த அத்தனை பேரும் நீங்க ரெண்டு பேரும் பார்த்து நீங்க பேசுறதை ரசிக்கிறதுக்காகவே இந்த படம் ஷூட்டிங் போவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ உங்க கான்வர்சேஷன் பத்தி ஒரு சில வார்த்தைகள் சார்.
இது ரொம்ப கேப் விட்ட மாதிரியே எனக்கு தோணல.
சூப்பர்
கமல் சார் கூட எப்பவும் ஒர்க் பண்ண மாதிரி தான் இருந்தது. So the effort was just to make a better film. அவ்வளவுதான். The effort was to do our best, put the best foot forward. இந்த கதைக்கு என்ன சின்சியராக என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம். I think Kamal சாரோட பேஷன் கொஞ்சம் கூட குறையல. அப்போ எப்படி இருந்தோ அதோட ஜாஸ்தி தான் இருக்கு இப்போ. இப்போ வேற நிறைய லாட் மோர் எக்ஸ்போஷர், நிறைய GS, and his memory is fantastic. He doesn't forget anything. And so it is a big advantage to have one encyclopedia next to you.
sir, super sir. Sir, படம் வந்து ரெடியாகி நாங்க நிறைய தடவை 50 60 தடவை பார்த்துருப்போங்க அப்படின்னு கமல் சார் சொன்னாங்க. ட்ரெய்லர் இன்னும் ஒரு 15-20 மினிட்ஸ்ல வரப்போகுது. ஸோ இப்போ ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இல்லை நல்ல ஒரு நெருக்கமானவங்க கிட்ட ஒரு 15 நிமிஷத்துல எக்ஸாம் ரிசல்ட் வரப்போனா ஜாலியா பேசி போடல சார். அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னா கமல் சாருக்கு என்ன சொல்லுவீங்க சார்?
அடுத்தது எப்போ சார்னு கேட்பேன்.
சூப்பர் சார். உங்களோட ஒரு விஷயம் என்னவா சார் இருக்கும்? 15 நிமிஷத்துல ட்ரெய்லர் வரப்போகுது. ஸோ நீங்க இப்போ மணி சாருக்கு பக்கத்துல இருக்காரு, ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்ல ஒரு மெசேஜ் அனுப்புற மாதிரினா?
நான் எப்படி என்ன எக்கோ அடிக்கிறது கொஞ்சம்.
அவர் கேட்க கூடாது, நாங்க தான் கேட்கணும். அடுத்த படம் எப்ப கேட்டுட்டோம், அவர் பதில் சொல்லணும்.
சார் அவரே கேட்டார் சார்.
சொல்லுவாரு. இப்ப இந்த மேடையில வச்சு பண்ணாதீங்க, இவருக்கு ட்ரெய்லர் தான் முக்கியம்.
ஓகே.
ஜூன் 5க்கு அப்புறம் தான் அடுத்தது யோசிப்போம். பட் கேட்க வேண்டியது கேட்டாச்சு.
5th.
பட் அதாவது அவருக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, அதே அளவு இன்ட்ரெஸ்ட் எனக்கு அவர் கூட ஒர்க் பண்றதுல இருக்கு.